வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட பத்து நாடாளுமன்ற தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிட்ட எஞ்சி இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியில பெரும் எதிர்பார்ப்பு அடங்கிய ஒரு தொகுதியாக தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி பார்க்கப்பட்டது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிட்ட நாற்பது தொகுதியில முப்பத்தி ஒன்பது தொகுதியை தவிர்த்து எஞ்சிருக்கக்கூடிய ஒரு தொகுதியான தருமபுரி தொகுதி தான் காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதிலிருந்து தற்போது வரைக்குமே முன்னிலை பெற்றுட்டு வந்துட்டு இருந்தது. ஆனால் தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. முதல் சுற்றிலிருந்து பதினேழாவது சுற்று வரைக்குமே இருபதனாயிரம் ஓட்டு லீடிங்கு, பதினெட்டாயிரம் ஓட்டு லீடிங்கு, இருபத்தாயிரம் ஓட்டு லீடிங்கு, பத்தாயிரம் ஓட்டு லீடிங்கு, ஆறாயிரம் ஓட்டு லீடிங்னு சொல்லிட்டு பாமக முன்னிலை வகித்து வந்தது. பதினேழாவது சுற்று முடிஞ்சு பதினெட்டாவது சுற்றுல இருந்து இருபத்தி மூணாவது சுற்று இறுதி சுற்று வரைக்குமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்பது இறங்கு முகமாகவே அமைந்தது. பத்துல இருந்து ரெண்டாயிடுச்சு, பத்துல இருந்து அஞ்சு ஆயிடுச்சு, அஞ்சுல இருந்து ரெண்டு ஆயிடுச்சு, ரெண்டுல இருந்து ஆயிரம் ஆச்சு, ஆயிரத்துல இருந்து தொள்ளாயிரம் ஆச்சு, தொள்ளாயிரத்துல இருந்து எழுநூறு ஆயிடுச்சு. இப்ப இறுதியா ஒரு குறிப்பிட்ட மணி நேரங்கள்ல இறுதி சுற்றுல நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு அதிர்ச்சி தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கின்றது. என்ன அப்படின்னாக்க, சொல்லிதான் ஆகணும், சொல்லாமல் இருக்க முடியாது. பதிமூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்கு வித்தியாசத்துல திமுகவினுடைய வேட்பாளரான திரு மணி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார். திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார். இது அவருக்கான தோல்வியானு பார்த்தா அவருக்கான தோல்வி இல்லை, அந்த தொகுதி மக்களுக்கான தோல்வி என்பதை அந்த மக்கள் நிச்சயம் உணர்வார்கள். நாங்கள் தோல்வி அடைந்து விட மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் ஆயிரம் வெற்றியை பார்த்தவர்கள் அல்ல, ஆயிரம் தோல்விகளை சந்தித்தவர்கள், நயவஞ்சகத்தை சந்தித்தவர்கள், நம்பிக்கை துரோகத்தை சந்தித்தவர்கள். இந்த தமிழ் சமுதாயம் நயவஞ்சர்களை நம்ப நம்பிக்கொண்டிருக்கின்றது. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறியது போல இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் செமிஃபைனல் மட்டும்தான். எங்களுடைய இலக்கையும் எங்களுடைய எண்ணத்தையும் எங்களுடைய செயல்பாட்டையும் துரிதப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் வெல்வோம் என்று கூறிக்கொண்டு, காலை முதல் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்த பாட்டாளிகளே, நீங்கள் துவண்டு விடாதீர்கள், இனிதான் நாம் துள்ளி எழ வேண்டிய காலம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.